அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்மநேய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொளி அடுத்த சனிக்கிழமை அன்று 8ஆம் தேதி ஆஸ்திரேலியாவிலே அடியனுடைய நூல் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ஆனது எப்படி என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவை பற்றியது. வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ஆனது எப்படி என்கின்ற இந்த நூல் சென்ற மாதம் இங்கே நம்முடைய சபையில் வெளியிடப்பட்டது சேலத்தில். அதை யூடியூபில் நீங்கள் காணலாம். இந்த நிகழ்ச்சி ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த முருகானந்தம் ஐயாவும் டாக்டர் அவருடைய துணைவியார் டாக்டர் பிரியா அவர்களும் இன்னும் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டு இருப்பவர்கள் ரமேஷ் ஷாமலா அம்மா, ரமேஷ் ஐயா, சுப்ரா ஐயா, பாபு ஐயா, மயில்வாகனம் ஐயா ஆகியவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற சன்மார்க்க அன்பர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் வணங்கி போற்றி நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆஸ்திரேலியாவுக்கு வள்ளல் பெருமான் வந்து சுமார் 10 ஆண்டுகள் ஆகின்றன. 2014ஆம் ஆண்டு என்னையும் என்னுடைய துணைவியாரையும் ஆஸ்திரேலியாவுக்கு சிட்னிக்கு அழைத்து தன்னுடைய வீட்டில் சுமார் ஒரு மாதத்திற்கு மேல் தங்க வைத்து விருந்தோம்பலின் இலக்கணமாக திகழ்பவர்கள் ரமேஷ் ஐயாவும் அவருடைய துணைவியார் லதா அம்மையாரும் அவர்களுடைய செல்வனும். கொஞ்சமும் முகம் சுளிக்காமல் அவ்வளவு இனிமையாக நடந்து கொண்டார்கள். அங்கே தான் நான் முருகானந்தம் அவர்களையும் அவருடைய துணைவியார் டாக்டர் பிரியா அவர்களையும் சந்தித்தேன். அங்கே நான் இந்த முருகன் கோயிலிலே, சிட்னி முருகன் கோயில், பிரம்மாண்டமான கோயில், அந்த கோயிலிலே முருகனும் வள்ளலாரும் என்கின்ற தலைப்பிலே ஒரு மணி நேரம் பேசினேன். அது முடிந்தவுடன் முருகானந்தமும் பிரியாவும் வந்து என்னுடன் பேசினார்கள். அன்றிலிருந்து இன்று வரை இருவரும் சன்மார்க்கத்தை விட்டு ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. தொடர்ந்து செயல்பாட்டிலேயே இருவரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் மேலே சொன்ன அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய திருவடிகளையும் வள்ளல் பெருமானுடைய குருவருளையும் நாடி நான் பிரார்த்தனை செய்கின்றேன். முதல்ல இந்த புஸ்தகம் ஏன் முக்கியமானது, எதற்கு அதை ஆஸ்திரேலியாவில் வெளியிட வேண்டும், அது ஏன் மக்கள் அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும் என்கின்ற அதனுடைய முக்கியத்துவத்தை முதலில் கூறிவிடுகின்றேன். அருட்பா கிட்டத்தட்ட 5 திருமுறை, 6ஆம் திருமுறை 1500 1000 பக்கங்கள் இருக்கின்றன. உரைநடை ஒரு 500 பக்கம் இருக்கின்றது. வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கை வரலாறு அதுவும் ஒரு 500 பக்கத்துக்கு மேல் வரும். ஒரு நடிகல் பதிப்பில் கிட்டத்தட்ட 2000 பக்கங்கள் வருகின்றன, முக்கியமான செய்திகள் மட்டுமே. அதனுடைய சாரமாக இந்த 330 பக்கங்கள் கொண்ட இந்த நூல் விளங்குகின்றது. ரெண்டாவது, பெருமானுடைய சுத்த சன்மார்க்கத்தின் நோக்கம் என்ன என்றால் சாகா கல்வி. சாகாத கல்வியே சுத்த சன்மார்க்கத்தின் முடிவு, சாகாதவனே சன்மார்க்கி என்றெல்லாம் வள்ளல் பெருமான் சொல்வார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் என்றெல்லாம் ஞானசரியிலே பெருமான் சொல்வார். அதற்கு பிறகு அருட்பெருஞ்சோதியை காண்பது, அருட்பெருஞ்சோதி ஆவது, இதுதான் கடைசி புருஷார்த்தம் என்று பெருமான் சொல்வார். ஆக இந்த நூல் உங்களுக்கு ஒரு கையேடு போன்று இருக்கும். சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி என்று அகவலிலே கடைசியிலே வள்ளல் பெருமான் சொல்வார். ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு சாகா கல்வியின் எல்லா தரங்களையும், டிகிரிஸ், வேரியஸ் டிகிரிஸ் உணர்த்தியதாக சொல்கின்றார். அது சுமார் 10 விதமான தரங்கள் இருக்கின்றன என்று அடியேன் சித்தி வளாகத்திலே எல்லாவற்றை பற்றியும் நான் சொற்பொழிவுகள் ஆற்றி இருக்கின்றேன். அவை யூடியூபில் இருக்கின்றன, நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒருத்தர் நினைக்கலாம், ஐயா எனக்கு இதெல்லாம் வேண்டாம், என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. எனக்கு 100 ஆண்டுகள் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும், அது மட்டும் இருந்தால் போதும், அதற்கு இந்த நூல் உதவுமா என்றால் நிச்சயமாக உதவும். என்ன உணவு சாப்பிட வேண்டும், எப்படி உறங்க வேண்டும், எவ்வளவு உறங்க வேண்டும் என்ற உலகியல் ஒழுக்க இயல்கள், நடைமுறை நித்திய ஒழுக்கங்கள் முழுவதும் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பெருமான் சொன்னது அனைத்தும். அதே போல் 100 ஆண்டுகள் ஒருவர் வாழ்வதற்கான எல்லா விதமான பயிற்சிகளும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உடலுக்கான பயிற்சிகள், மனதுக்கான பயிற்சிகள், ஜீவனுக்கான பயிற்சிகள், ஆன்மாவுக்கான பயிற்சிகள் எல்லாம் இதில் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. அடுத்தது ஒரு வேதாந்தம் சித்தாந்தம் சொல்கின்ற முக்தி நிலை எனக்கு போதும் என்று சொல்கின்றவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் துரியம் என்று சொல்வார்கள். துரியம் என்கிறால் நான்காவது அறிவு நிலை. அந்த துரியத்தை அடைவது எப்படி, அதற்குண்டான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை கடந்து 3 துரியங்களை திருமூலர் சாமி சொல்கிறார். ஜீவதுரியம், பரதுரியம், சிவதுரியம். அவற்றை அடைவதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இறுதியாக சுத்த சிவதுரியம், சுத்த சிவ துரியாதீதம் என்கின்ற 2 மேல்நிலைகள் உலகில் வேறு யாருக்கும் ஆண்டவர் கற்றுத்தரவில்லை, வள்ளல் பெருமானுக்கு மட்டும்தான் கற்றுத்தந்தார். அந்த நிலையை அடைவது எப்படி என்கின்ற பயிற்சிகளும் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நான் சொல்லலை, பெருமான் பாடல்களில் சொல்லுகின்றார், நான் உரைநடையில் அதனை எடுத்து சொல்லி இருக்கின்றேன், அவ்வளோதான். சுத்த சிவ துரியாதீதம் என்கின்ற கடைசி அறிவு நிலை அடையாமல் ஒருவருக்கு உடல் மாற்றம் ஏற்படாது என்று வள்ளல் பெருமான் சொல்கின்றார். சுத்த சிவநிலை என்று ஒரு அதிகாரம் இருக்கின்றது ஆறாம் திருமுறையின் இறுதியிலே, அதில் இப்படியே சொல்கின்றார். அடுத்ததாக 2 நிலைகள் சன்மார்க்கத்திலே 2 யோகங்கள். ஒன்று அருள் நெறி, அதாவது பரோபகாரம், சத்விச்சாரம். பரோபகாரம் என்பதுதான் ஜீவகாருண்யம், அன்னதானம், இதெல்லாம் தொடங்கி நாம் செய்கின்றோம். எப்பொழுதும் தயவு நெறியிலேயே இருக்க வேண்டும். அந்த தயவு நெறி கனிந்து அருள் நிலைக்கு வர வேண்டும். அந்த அருள் நிலை முற்றி நாம் அருள் மயமாக மாற வேண்டும். அப்பொழுது அருள் நிலை பெற்றால் அருள் அமுதம் சுரக்கும். இந்த உடம்பே அருள் வடிவமாக மாறும். அழியா வடிவு அதுவே அருள் வடிவு என்று வள்ளல் பெருமான் அகவலிலே சொல்வார். அருள் வடிவம் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆயினே நீ என்று ஆண்டவர் வள்ளல் பெருமானை பார்த்து சொல்வதாக அகவலிலே நமக்கு வருகின்றது. ஆக வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி நிலையையே அடைந்து கொண்டார். அந்த நிலையை பெருமான் எப்படி அடைந்தார் என்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் தன்னுடைய அனுபவங்களையும் வள்ளல் பெருமான் திருவருட்பாவிலே கூறுகின்றார். அவற்றையெல்லாம் வகுத்து தொகுத்து 39 படிகள், எத்தனை ஸ்டெப்ஸுங்கய்யா? 39 படிநிலைகளாக இதிலே தொகுத்து இந்த நூலிலே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. குறிப்பாக யாரெல்லாம் இந்த 39 படிநிலைகளை பயிற்சி செய்கின்றார்களோ, அவற்றை வெல்லுகின்றார்களோ, அவர்கள் வள்ளல் பெருமான் அடைந்த நிலையை, அதாவது அருட்பெருஞ்சோதி நிலையை அடையலாம் என்பதுதான் குறிப்பு. ஆக இந்த நூல் சுத்த சன்மார்க்கிகள் ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்க வேண்டும் என்பது அடியனுடைய தாழ்மையான அபிப்பிராயம். அது மட்டுமல்ல, மனிதராக பிறந்த ஒவ்வொருவருடைய கையிலும் இது இருக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் மனித வாழ்க்கையின் எதிர்கால பரிணாமம் என்பது, ஃப்யூச்சர் ரெவல்யூஷன் என்பது என்ன என்று எந்த ஞானிக்கும் தெரியவில்லை, எந்த விஞ்ஞானிக்கும் தெரியவில்லை. வள்ளல் பெருமான் ஒருவர் தான் சொல்லுகின்றார், இந்த அசுத்த தேகத்தை சுத்த தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், சுத்த தேகத்தை பிரணவ தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், பிரணவ தேகத்தை ஞான ஒளி தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி செய்வது என்று தன்னுடைய உடலிலேயே செய்து காட்டினார். அத்தகைய பிரம்மாண்டமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு பரிசோதனை தன் உடலிலேயே வெற்றிகரமாக நடத்தி காட்டிய ஒரே ஒரு மாமனிதர், தெய்வ மனிதர் வள்ளல் பெருமான் ஒருவர் தான். அவர் செய்த அந்த பரிசோதனை முழுவதுமாக இந்த நூல் படிநிலை முயற்சியல், அதாவது ஸ்டெப்ஸ் 39 படிகளில் இது காட்டுகின்றது. ஆக இதனை பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக முத்தி நிலை அடையலாம், சித்தி நிலை அடையலாம், ஞான சித்தி நிலை அடையலாம், சிவநிலை அடையலாம், சிவத்தின் 9 நிலைகளை அடையலாம், 10வது அருள் நிலையான அருட்சிவம் நிலை அடையலாம், அருட்பெருஞ்சோதி நிலை அடையலாம். ஆக முடிவான செய்திகளை கூற வந்தது இந்த நூல். ஆகவே இந்த நூல் அனைவர் கைக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக இது மலிவு விலையில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. சான்றோர்களே, இன்னும் விளக்கமாக நான் சனிக்கிழமை அன்று இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அன்றைக்கு ஒரு அரை மணி நேரம் என்னை பேசச் சொல்லியிருக்கின்றார். நான் ஜூம் மீட்டிங் வழியாக அன்றைக்கு நான் இதை பேசுகின்றேன். இந்த அழைப்பிதழை நான் உங்களுக்கு இந்த சொற்பொழிவுடனே சேர்த்து போடச் சொல்லுகின்றேன். அதிலே இந்த நிகழ்ச்சி எங்கே நடைபெறுகிறது என்றால் கேன்பெராவில் நடைபெறுகிறது என்று கருதுகின்றேன்.
சனிக்கிழமை மாலை 4 மணியிலிருந்து 8 மணி வரை இந்த நிகழ்ச்சி நடக்கின்றது ஐயா. அந்த இடத்தின் முகவரி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எண் 11, Bromby Street, Isaacs, ACT 2607. 2 தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. Doctor Priya 0421405513, Mister Babu 0434123701. இந்த முகவரி, இந்த தொலைபேசிகளில் தொடர்பு கொண்டு நீங்கள் மேல் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொள்கின்றேன். அன்றைய நிகழ்ச்சியில் மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சி இலவசம்தான், என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. பிறகு இலவசமாக இந்த கூட்டம் முடிந்த பிறகு அனைவருக்கும் விருந்து, இலவசமான விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. சான்றோர்களே, ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற சன்மார்க்கிகள், அங்கே இருக்கின்ற தமிழர்கள், சன்மார்க்கிகளுக்கு நண்பர்கள், உறவினர்கள் யார் இருந்தாலும் அவர்களையும் அழைத்து கொண்டு சென்று இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அனைவரும் இந்த நூலை வாங்க வேண்டும், வாங்கி படிக்க வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும் என்பது அடியனுடைய விருப்பம் என்று கூறிக்கொள்கின்றேன். ஆக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் வள்ளல் பெருமானுடைய குருவருளையும் நான் பிரார்த்திக்கின்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.